இது ஒரு 35 ஏக்கர்ல பலவிதமான பயிர்களை இங்க நம்ம சாகுபடி பண்ணிட்டு இருக்கோம். பந்தல் காய்கறி இருக்கும், உணவு காடு இருக்கும், அப்புறம் வந்து பல பயிர் சாகுபடிக்கு இருக்கும். ஒரு 17 வகையான பாரம்பரிய நெல் சாகுபடி வந்து பண்றோம். அது இல்லாம வாழை, பப்பாளி மாதிரி பழமரங்களும் இருக்கும். ஸோ அது இல்லாம கீரை வகைகளும் இதெல்லாமே இருக்கும். விவசாயிகளுக்கு ஒரு பயிற்சி தர களமா வந்து இங்க நம்ம வந்து இந்த களத்தை வச்சிருக்கிறோம். ஸோ எந்த மாதிரி விவசாயி வந்தாலும் அவங்க வந்து இதுல இருந்து நேரடியா பார்த்து கத்துக்கிட்டு போற மாதிரி நம்ம வடிவமைச்சிருக்கோம். இதுல பொதுவா வந்து ஒவ்வொரு நாள் பயிற்சிகள் தான் நம்ம தொடர்ந்து நடத்துவோம். இதுல அடிப்படையில ஒரு ரசாயன விவசாயத்துல இருக்கிற ஒரு இயற்கை விவசாயத்துல ஆர்வமாயி இதை கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா, ரசாயனத்துக்கு பதிலா இயற்கையில என்ன பண்ணணும்னு கத்துக்கிறதுக்காக இயற்கை உரங்கள் தயாரிப்பு பயிற்சின்னு ஒரு நாள் பயிற்சி கொடுப்போம். அது முடிஞ்சது அப்படின்னா கால்நடைகளை பராமரிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு பயிற்சி வந்து நம்ம கொடுப்போம். அப்புறம் பூச்சிகளுக்குன்னு ஒரு பயிற்சி கொடுப்போம். இது எந்த விவசாயிகளுக்குனாலும் இது வந்து பொருத்தமா இருக்கும். அதை தாண்டி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 நாள் பயிற்சி வந்து நம்ம வடிவமைச்சிருந்தோம். அதாவது இளைஞர்கள் நான் இயற்கை விவசாயத்தை முழுமையா கத்துக்கிட்டு இதை சார்ந்து நான் பயணிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க 3 மாசத்துக்கு தங்குற இடம், உணவு, இது எல்லாமே வந்து நம்ம கொடுத்துட்றோம். அவங்க நம்ம கூடயே இங்க தங்கி இருந்து அந்த 3 மாசமும் இது எல்லாமே கத்துக்குவாங்க. அவங்களே அவங்க கையால டே 1ல விதை போட்டதுல இருந்து அறுவடை பண்ற வரைக்கும் வந்து அவங்க வந்து கத்துக்குவாங்க. மொத்தத்துல இந்த மண்காப்பம் இயக்கத்தோட பண்ணைங்கிறது வந்து இயற்கை விவசாயத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்களை கைப்பிடிச்சு அவங்களுக்கு தெளிவா ஒரு பயிற்சியை கொடுத்து வெற்றிகரமா கொண்டு போற வரைக்கும் துணை நிக்கிறதுக்காக தான் இந்த பண்ணையை வந்து நம்ம அங்க ரன் பண்ணிட்டு இருக்கோம்.